பிரியாணி மேன் என அழைக்கப்படக்கூடிய YouTuber அபிஷேக் ரவி மேலும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிறிஸ்தவ மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்ட விவகாரத்தில் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே செம்மொழி பூங்காவிற்கு வரும் பெண்களை அவதூறாக பேசி வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் கைதாகி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பிரியாணி மேன் என அழைக்கப்படக்கூடிய YouTuber அபிஷேக் ரவி மீது மேலும் ஒரு வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரியாணி மேன் அபிஷேக் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
YouTuber Biriyani Man என்று அழைக்கப்படக்கூடிய அபிஷேக் ரவியை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் மற்றொரு வழக்கிலும் கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே சைபர் கிரைம் போலீசார் செம்மொழி பூங்கா குறித்து அவதூறாக யூடியூப்பில் பதிவேற்றம் செய்ததாக அபிஷேக் ரவி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பிரியாணி மேன் மற்றொரு வழக்கில், அதாவது கிறிஸ்தவ மதத்தை குறித்து அவதூறாக யூடியூப்பில் வீடியோ பதிவேற்றம் செய்ததாக இருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் மற்றொரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏற்கனவே அவர் சிறையில் இருக்கிறார். மற்றொரு வழக்கிலும் தற்பொழுது மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் அவர்களை கைது செய்திருக்கிறார்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கோகுல்.